ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லாத ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். கொஞ்சம் சென்சிட்டிவான டாப்பிக்கும் கூட. என்னதான் நிறைய நாகரிகங்கள் வளர்ந்தாலும் இன்னுமே வந்து ஆண் குழந்தைங்க தான் வாரிசு, பெண் குழந்தைகள் வந்து வாரிசு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சில அறமெண்டல்ஸ்லாம் சொல்லிகிட்டே சுற்றிட்டு இருக்கு. அந்த அறமண்டலில் சிலது வந்து என்னையும் வந்து தாக்கிருச்சு. எனக்கு 2 பொன் குழந்தைங்க, தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நான் குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போகும்போது நம்ம கோயில் அப்படின்ற உரிமையில் அங்கே கூட்டுறதோ இல்லை சாமிக்கு ஏதாவது செய்கிறதோ தண்ணி எடுத்து கொடுக்குறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யும்போது அங்கே நம்மளை வந்து சோதிக்கிறதுக்குனே ஒரு சில ஜீவன்கள் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு வயசான ஒரு கிழவி தான் வந்து என்னை கேட்டுச்சு, ஏம்மா நீயும் விழுந்து விழுந்து வேலை பார்க்குற, ஆனால் உனக்கு அப்புறம் இந்த கோயிலை பார்க்குறதுக்கு யாரும்மா இருக்கா, உனக்கு தான் 2 பொன் குழந்தைங்க, உனக்குன்னு ஆண் வாரிசே இல்லையேம்மா அப்படின்னு நம்மளை வந்து ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுகிற மாதிரி பேசினாங்க. நம்ம பதிலடி கொடுக்கலான் இருக்கும்போது கடவுளே ஒருத்தவங்க அனுப்பி வச்ச மாதிரி ஒரு அம்மா வந்தாங்க. நீலாம் எந்த காலத்துலம்மா இருக்க, அவன் அவன் இந்த காலத்தில் வந்து குழந்தை இருந்தாவே அது வாரிசு அப்படின்னு தாம்மா இருக்குது. இப்போல்லாம் நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்குது. அப்படி இருக்கும்போது 2 கை கால் சுகத்தோட அழகு போல் 2 மகாலட்சுமியை பெற்று வச்சுருக்கும் போது இப்போ இந்த கேள்வி தேவையா, அவங்கள எதுக்கு நீங்கள் கோயிலுக்கு நிம்மதியை தேடி வரவங்களுக்கு நீங்கள் ஏன் இப்படி கஷ்டத்தை கொடுக்குறீங்கன்னு அந்த அம்மா வந்து கேட்டாங்க. இந்த மாதிரி திரியிற சில அறமெண்டலுக்கான பதில் தான் வந்து இந்த வீடியோவாக இருக்கும். என்ன அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் தெரியலங்க, 2 பொண்ணை பெற்றவங்க வந்து எப்பயுமே ராணி அப்படின்ட்டு. ஒன்ஸ் இந்த ஆண் குழந்தைய வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், பெண் குழந்தைங்க வச்சுருக்கவங்க என்றைக்குமே ராணின்னு நான் ஏன் சொன்னேன்னா, ஒன்ஸ் உங்களுக்கு நல்ல மருமக வந்தால் தான் நீங்கள் எப்பயுமே ராணியாக இருக்க முடியும். கொஞ்சம் அப்படி இப்படின்ற மருமக வந்துட்டாங்கன்னா நீ போனி அப்படி தான் அவங்கள போனின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே அமுச்சு விட்டு ஏதாவது ஹோமில் சேர்த்து விட்ருவாங்க. ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன், நம்மளுக்கு அப்படி கிடையாது. வர மருமகன் வந்து எப்படி இருந்தாலும் மகனாக நம்ம ஏற்றுப்போம். நம்ம மகளுக்கு வந்து மகனாக மாற்றக்கூடிய சக்தி நம்ம பெண் குழந்தைகளுக்கு வந்து இருக்குது. அவங்கள டிபெண்ட் பண்ணி வாழணும்னு அவசியமும் நமக்கு கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் ரஜினி சாருக்கு 2 பொன் குழந்தை, தோனிக்கு ஒரு பொன் குழந்தை, அமிதாப் பச்சனுக்கு ஒரே ஒரு வாரிசு ஒரு பொன் குழந்தை தான். அவங்களே அவ்வளோ பணங்கள் லட்ச லட்சமாக வச்சு அவங்க நினச்சிருந்தா எப்படி வேணால் ஒரு ஆண் வாரிசை வந்து பெற்றெடுத்துருக்கலாம். பட் அவங்களாம் அப்படி நினைக்க மாட்டாங்க. இந்த ஒன்றுமே இல்லாமல் அன்றாட காட்சியாக தெரியுது பார் தற்குறி, அதுதான் வந்து இன்னுமே வந்து ஆண் பிள்ளைகள் ஆண் வாரிசு அவங்க தான் வந்து இது என்னமோ 10 அரண்மனையை கட்டி அதை பார்க்க ஆள் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு திரிவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து காதிலே வாங்காதீங்க. இத்தனைக்கு நான் ஒரு உண்மையை சொல்லவா, என்னைய பேசின அம்மாவுக்கு ஒரே ஒரு மயன்தான். அந்த மயனுக்குமே இன்னும் எந்த குழந்தைகளுமே பிறக்கலை. ஸோ அதுக்கு வாயை பார்த்தீங்களா?